துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆணி மாதம் எப்படி இருக்கு? துலாம் ராசி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அவங்களுடைய குணாதிசயம் வந்து குணத்தில் அமைதி, செயலில் வேகம். இது அவங்களுக்கு எப்பொழுதுமே உண்டு. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நேர்மையும் நீதியும் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயிர் மூச்சாக இருப்பாங்க. இப்போ யாருக்கிட்டையாவது சமாதானம் பேசணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த துலா ராசிக்காரங்களை கூட்டுன்னு போனால் அழகாக சமாதானம் பேசுவாங்க, ரொம்ப பிரமாதமாக சமாதானம் பேசுவாங்க. சரிங்க, இப்படி இருக்குது, இப்படி இருக்குது, பார்த்துக்கலாங்க, இப்படி செஞ்சுக்கலாங்க. ரொம்ப கோபமாக இருக்கிறவங்கள கூட இவங்க பக்கம் எப்படியாவது பேசி கொண்டு வந்துடுவாங்க. அந்த ஒரு பக்குவம் அப்படிங்கிறது உண்டு. சமாதானம் பேசணும்னா துளாராசிக்காரங்களை கூட்டுன்னு போனால் போதும், ஈஸியாக அந்த இடத்துல பேசக்கூடிய ஒரு இது உண்டு. இது உண்மைதான், அது வந்து பொய் இல்லை, அது உண்மைதான். அது அதாவது அவங்களுக்கு பேரே வந்து பார்த்திங்கன்னா சமாதான தூதுவர்னே அவங்களுக்கு ஒரு பேர் இருக்குது. துளாராசிக்காரங்கனாலே சமாதான தூதுவர் அப்படின்னு ஒரு பேரே இருக்கு அவங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகளை நொடியில் தீர்த்து வைப்பார். அப்படி சில நேரத்தை இவங்ககிட்ட ஒரு பிரச்சனைனா ஒன்று பார்த்துக்கலாம் பாப்பா, எல்லாம் பாப்பா எல்லாம் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு அருமையாக பேசுகிறதுல அதில் கெட்டிக்காரர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா துளாராசிக்காரர்களுக்கு அந்த அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சரி, இப்போ இந்த துளாராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், இனி வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் எப்படி இருக்குது, இப்போ என்ன பிரச்சனைகளை நீங்கள் இந்த அனுபவிக்கிறீங்க, இப்போ இந்த ஆணி மாதத்தில் எப்படி இருக்கும்? இந்த ஆணி மாதத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 9ஆம் இடத்துல ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு, 9ல் சூரியன், 9ல் புதன் எல்லாமே இருக்குது. துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். 5ல் வந்து பார்த்தீங்கன்னா சனி, ராகு. சில பேருக்கு இந்த அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல்நிலையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ பெண்கள்லாம் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அபார்ஷன் ஆகிறதுக்கு இந்த ஆணி மாதத்தில் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வெகு தூர பயணங்கள், அது கொஞ்சம் நீங்கள் மாதமாக இருக்கீங்களா, இப்போ தான் ஒரு மாதம் 2 மாதம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வெகு தூர பயணங்களெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. குழந்தை எத்தனையோ பேர் குழந்தை இல்லாமல் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அபார்ஷன் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது இந்த ஆணி மாதத்தில் ஒன்று. ரெண்டாவது, கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இது உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி கடன் பிரச்சனை. என்னதான் 9ஆம் இடத்துல குரு இருந்தாலும் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக தான் இருக்கும். கடன் பிரச்சனை தீர்ந்த பாடாக இருக்காது. இப்போது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்காக இருந்தான்னு வச்சுக்கோங்க, ஏன்னா குறைஞ்சபட்சம் 15,000 வெள்ளி 20,000 வெள்ளி கடன் வச்சிருக்கிறவங்களா இருப்பாங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலியை. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேலை மாறலாமா, அடுத்த வேறு ஏதாவது ஒரு வேலை மாற்றம் வருமா, அப்படி ரொம்ப நாளாக ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருப்பாங்க, 10 வருஷம் 15 வருஷம் வேலை பார்த்துட்டு இப்போ மாறலாமா அப்படிங்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் ஜாதகத்தில் உண்டு. அதுபோல் கொஞ்சம் பார்த்து யோசித்து சில விஷயங்கள் செய்கிறது நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்ராக்ஷன் உண்டு அவங்கக்கிட்ட. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காதல் எந்த ஒரு விஷயமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியாக சில விஷயங்கள் எல்லாம் கொண்டு போகிறதுக்கான யோகங்கள் அமைப்புகள் உண்டு. சரி, தொழில் ஸ்தானம் இவங்களுக்கு எப்படி இருக்கும்? தொழில் எடுத்துட்டோன்னே துளாராசிக்காரங்க, இப்போ நான் தொழில் பண்ணுறேன், என்னுடைய தொழிலை நான் அபிவிருத்தியாக வருவேன்னா இந்த ஆணி மாதத்தில் நீங்கள் வந்து அகலக்கால் வச்சுட்டு ஆணி கூனின்னு சொல்லுவாங்க. ஆணி மாதத்தில் கொஞ்சம் போகாதீங்க, நிதானிச்சே செய்யுங்க. கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செய்யாதீங்க. கடன் வாங்கி ஆடம்பரமாக சில விஷயங்களை செய்யாதீங்க. உங்களை எல்லாரும் பார்க்கணுன்னு ஒரு விஷயம் செய்யாதீங்க தயவு செய்து. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் வந்து இந்த துளாராசிக்காரங்க கிட்ட வேலை விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு வேலைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு வேலையில் போகிறாங்க. இப்போ அந்த வேலையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு குறைஞ்சபட்சம் இப்போ அவங்க அந்த வேலையில் வந்து ஒரு 25,000 சம்பளம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது துளாராசிக்காரங்களுக்கான ஒரு குணம் இது. இவங்க உண்மைதான் இது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில் நண்பர்கள்கிட்ட போவாங்க. சார் நீ எங்கடா வேலை பார்க்குற, இந்த மாதிரி இந்த எவ்வளோ பண்ணல ஓரளவு சம்பளம், எனக்கு அதெல்லாம் சம்பளம் திருப்தியாக இருக்குது, 45,000 ரூபாயிலேருந்து 50,000 ரூபா வரைக்கும் அசால்ட்டாக வாங்கிட்டு இருப்பேன் எனக்கெலாம். ஆனால் வாங்குறது என்னமோ 25 தான். ஆனால் வெளில சொல்கிறது பார்த்தீங்கன்னா நான் 50,000 ரூபா வரைக்கும் வாங்கியிருக்கேன். ஒரு புடவை கட்டுறதா இருந்தால் கூட சரி, அந்த புடவை எடுத்திருப்பாங்க வந்து ஒரு 950 ரூபாய்க்கு அந்த புடவை எடுத்திருப்பாங்க. ரேட்டு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து 3950 ரூபாய்க்கு எடுத்தேங்க. அப்போ தான் அடே அப்போ இந்த அளவுக்கு எடுத்துருக்காங்கன்னா நம்ம அவங்கள பார்த்து ஒரு இது அந்த அதெல்லாம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்டு. அதே போல் ஒரு செப்பலாக இருக்கட்டும், ஒரு ஒரு பெண்கள் இருக்க போடக்கூடிய ஒரு ஹை ஹீல்ஸாக இருக்கட்டும், அது கூட அப்படி தான் பண்ணுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வாங்குறது என்னமோ ஒரு 1000 ரூபா 1200 ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க. ஆனால் அது விலை சொல்கிறது பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய்க்கிட்ட ஆச்சு இது அப்படின்வாங்க. ஓ அடே அப்பா நம்ம அப்படி நினச்சிக்கணுமா அந்த அதெல்லாம் உண்டு அவங்கக்கிட்ட. ஏன்னா இந்த துளாராசியை பொறுத்த தன்னை மிகைப்படுத்திக்கிறதுல துளாராசிக்காரர்கள் வல்லவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது சுவாதி நட்சத்திரம் பரவாயில்ல, சுவாதி நட்சத்திரம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிகைப்படுத்திப்பாங்க தான். சித்திரை துளாராசி ஆண் ரொம்ப கஷ்டம். ரொம்ப அவன் இருக்கோ இல்லையோ அவன் ஏதோ அனுபவிச்சுன்னு போயிட்டு இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ நம்ம தலையெழுத்து இவ்வளோதான் அப்படின்னு நினச்சின்னு போகிறவங்களாம் இருக்கான், வேறு வழி இல்லை. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா சித்திரை நட்சத்திரத்திற்கு பெண்கள் சாமர்த்தியமானவர்களாக இருப்பாங்க சில பேர். அதே போல் சாமர்த்தியம்னா எதில் சாமர்த்தியம்னா சித்திரை நட்சத்திரம் துளாராசி இந்த விவாகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நஷ்ட ஈடு வாங்குவாங்க பார்த்தீங்களா. எனக்கு இது கொடுத்தா தான் நான் பண்ணுவேன், இதை கொடுத்தா தான் நான் செய்வேன், அதிலெல்லாம் ரொம்ப சாமர்த்தியமாக இருப்பாங்க. ஆனால் குடும்பத்தில் எப்படின்னு தெரியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்துலலாம் ரொம்ப சாமர்த்தியமாக இருப்பாங்க. கிவ் அண்ட் டேக் பாலிசி, விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை விசாக நட்சத்திரம் துளாராசிக்கு உண்டு. சுவாதி நட்சத்திரம் துளாராசி விட்டு கொடுத்தா விட்டு கொடுப்பேன், இல்லைன்னா முடியாது அப்படிங்கிறவங்களாம் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் உண்டு. அதே போல் கணவன் மனைவி நல்ல ஒத்துமையாக இருப்பாங்க. பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலையிலலாம் நல்லா பொறுமையாக நிதானமாக வேலைகள்லாம் செய்யுங்க. வேலையில் இன்னும் நல்ல பேர் எடுங்க. இப்போ இருக்கிற பேர்லாம் பத்தாது, இன்னும் நல்ல பேர் எடுக்கணும். வேலை செய்கிற இடத்துல எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் எப்படி ஒரு சில விஷயத்தை கையாண்டு போகணுமோ அந்த மாதிரி கொண்டு போங்க. பெண்கள் காவல்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள், நான் ஒரு பிசியாக இருக்கேன், நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஒரு ஸ்டேஷனில் வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னால் வேலையெல்லாம் கொஞ்சம் வேலை சுமை இருக்கும், பணி சுமை இருக்கும். சில நேரத்தில் அவப்பெயரும் வரும், தேவையில்லாமல் கூப்பிட்டு அதிகாரம் பண்ணுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க. கொஞ்சம் கவனமாக பார்த்து வேலை செய்யுங்க. விவாகரத்து கேஸு சம்மந்தப்பட்டதெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் சுமூகமான சூழ்நிலை எட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தொடரும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு திருமணம் கூடி வரும், நல்ல புதிய வாய்ப்புகள் கூடி வரும். திருமணம் சம்பந்த இரண்டாம் திருமணம் கேட்கவே வேண்டாம். துளாராசி பொறுத்தளவுக்கு ஏதாவது ஒரு ஆண்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. கல்யாண திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதை பற்றி கவலைப்படாம மாணவர்கள் மாணவிகள் படிப்பில் நிறைய கவனம் செலுத்துங்க. படிப்பு தான் முக்கியம்.
இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் படிக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் உங்களுக்கு. அதனால் எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறோங்கிறதுல ஒவ்வொரு ராசிக்குமே உண்டு. ஒவ்வொரு ராசிக்கும் இத்தனை இத்தனை தொழில் இருக்குது, என்னென்ன படிப்பு அப்படிங்கிறது தனித்தனியாக இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து துலா ராசிக்கு என்ன படிப்பு படிக்கலாம், என்ன காலேஜில் என்ன கவுன்சிலிங் போனால் என்ன படிப்பு படித்தா நம்ம ராசிக்கு நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிறத பார்த்து தேர்ந்தெடுத்து படிங்க. படிச்சுட்டு நான் அதை ஒரு துறையை நம்ம எடுக்கும்போது நம்ம இன்றைக்கி ஆசைப்பட்டு எடுத்துகிட்டு ஒரு 2 வருஷம் கழிச்சு நான் டிஸ்கண்டினியூ பண்ணுறேன், இது எனக்கு ஏறலை அப்படின்னு சொல்லி அவங்கள பெற்றவங்கள கஷ்டப்படுத்திடாதீங்க. ஒரு விஷயத்தில் உங்களால் ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கா, பண்ண முடியுமா, அந்த கான்ஃபிடென்ட் உங்களுக்கு இருந்தால் இறங்குங்க, இல்லைன்னா இறங்காதீங்க. அது நீட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, if you have a lot of confident you just நீங்கள் அதில் கோ த்ரூ பண்ணுங்கள், அதர்வைஸ் நோ நீடு. உங்களுக்கு எதில் வேணும் அப்படிங்கிறதுல பார்த்துக்கோங்க. விவசாயம் சம்மந்தப்பட்டதும் அதே தான். விவசாயம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு நல்ல செய்தி, நல்ல மகசூல், நல்ல சில விஷயங்கள்லாம் நிறையா நல்லபடியாக வரும். கடை வச்சுருக்கிறவங்க நல்ல பேக்கரி ஷாப்ஸு மற்ற விஷயங்களுக்கெல்லாம் நல்ல வியாபாரங்கள்லாம் நல்லா அமோகமாக இருக்கும். சிறு குறு வியாபாரங்கள்லாம் நிறையா நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஷேர் மார்க்கெட் ஆனி மாதத்தில் கவனம் தேவை. மற்றபடி துலா ராசி பொறுத்தளவுக்கு பெருமாள் வழிபாடு நிறையா பண்ணுங்கள். சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணுங்கள். சனிக்கிழமையில் பெருமாள் கோவிலில் தீபம் ஏற்றுங்க. குரு பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றுங்க, அமோகமாக வருவீங்க. வாழ்க வளமுடன். அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னென்னா, இப்போ நான் 12 ராசி பலன்கள், ஆனி மாத ராசி பலன்கள் சொல்லியிருக்கேன். இந்த ராசி பலன்கள்லாம் இந்த மாத கிரக கட்டங்களை வைத்து யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்குங்கிறத சொல்லியிருக்கேன். 25% மட்டுமே எனக்கு இது பொருந்திருக்குன்னு சொல்கிறவங்க இருக்கீங்க. அதே போல் 50% பொருந்திருக்குன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. 100% சுவாமி நீங்கள் சொன்னது அப்படியே எனக்கு பொருந்திருக்குன்னு சொல்லி இன்றைக்கும் எனக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சில பேருக்கு 100% நீங்கள் சொல்லக்கூடிய பொது பலன்களே சரியாக இருக்குது. சில பேருக்கு என்ன தெரியுமா சொல்லும், இதெல்லாம் எனக்கு ஒன்றும் சரியா இல்லையே, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் செட் ஆகலையே, இவங்க சொன்னதெல்லாம் இவர் சொன்னதெல்லாம் எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. உங்கள் ஜாதகத்தை டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு. அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய கிரகங்கள்லாம் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது, நல்லா இருக்கா, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும், நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்க்கணும். இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு இப்போ நீங்கள் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு, இப்போ நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே பார்த்து உடனே சொல்லணும்னு நினைக்கக்கூடாது. அப்பாயின்மெண்ட் கொடுத்தா இருக்க உங்களுக்கு ஒரு டைம் ஒதுக்கியிருக்காங்களா, அந்த டைமில் தான் நீங்கள் ஜாதகம் பார்க்க முடியும். உங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி கொடுப்பாங்க. அந்த டைமில் நீங்கள் ஜாதகம், உங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லியிருப்பாங்க, அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்து சொல்லணும். அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு ஜாதகம் நம்ம ஒருத்தருக்கு பார்த்து சொல்கிறோன்னு சொன்னால் 20லேருந்து 25 நிமிஷமாவது குறைஞ்சபட்சம் ஆகும். அது வரையில் நீங்கள் பொறுமையாக நிதானமாக 12 ராசி கட்டங்கள் எப்படி இருக்குது, ஜாதகம் 9 கிரகங்கள் எப்படி இருக்குது, எது நல்லது எது கெட்டது, கெடுதலான விஷயங்கள் என்ன, உங்களுக்கு கெடுதலான கிழமை என்ன, உங்களுக்கு கெடுதலான நட்சத்திரம் என்ன, கெடுதலான கிழமை என்ன, உங்களுக்கு என்னென்னதெல்லாம் நல்லது, எது எதெல்லாம் கெடுதல், என்னென்ன சுவாமிக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
நாம் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள்னு கிரகம். ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களா, நல்ல விஷயத்தை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, அப்போ நீங்கள் முழுமையாக கரெக்டாக பொறுமையாக இருந்து நீங்கள் ஜாதகம் பார்க்கணும். கொடுத்த அடுத்த 5 நிமிஷத்தில் எனக்கு இப்போயே எனக்கு பார்த்து சொல்லுங்கள், இப்போயே எனக்கு பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க சார் ஐயா நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களா, இப்போது நான் ஜோதிடர், நான் கோவில்லேருந்து தான் இருக்கேன், கோவிலில் நான் பூஜை பண்ணுறேன், நான் கோவில் வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணிட்டு வந்தேன். 5, 6, 7, 8 இந்த காஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை காஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா பாலமுருகன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் 6 காலம் சிறப்பாக கல்யாணம் முடித்து மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், வைகாசி சுவாமி ஊர்வலம், திருக்கல்யாணம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வேலைகள் இருந்து எல்லாம் முடிச்சுட்டு அப்படி இருக்கும்பொழுது மற்றவர்களுடைய டைமிங்ஸையும் பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வாங்கி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சுபம்.